எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் நானேன்னு சொன்னா அவர் செய்கிற வரைக்கும் காத்திருக்கணும். ஆரம்ப காலத்துல அவரிடத்துல எப்படி பிரயாசப்பட்டீங்களோ அவர் செய்யற வரைக்கும் அந்த பிரயாசம் பெருகணுமே தவிர குறையக்கூடாது. உன் விசுவாசமும் உன் ஜபமும் சரியா இருந்ததுன்னா உன் ஜபத்தையும் உன் விசுவாசத்தையும் ஒருவேளை நீ பார்க்க முடியாது. ஆனா ஒரு நாள் அந்த ஜபத்தையும் அந்த விசுவாசத்தையும் உன் வாழ்க்கையில பார்க்க முடியும். நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தன்னு சொன்னா அவர் செய்யற வரைக்கும் ஆபிரகாம் காத்திருந்தாரு. எத்தனை வருஷம்? இருபத்தஞ்சு வருஷம் காத்திருந்தாரு. மோசஸ் நாற்பது வருஷம், நாற்பது வருஷம் காத்திருந்தாரா? காத்திருந்தாரா? யோசேப்பு பதிமூணு வருஷம் காத்திருந்தாரா? நானே எல்லாவற்றையும் குழியில போட்டாலும் தேவனுக்கு சோத்திரம், குழியில போட்டாலும் தேவனுக்கு, அடிச்சாலும் தேவனுக்கு சோத்திரம், வித்தாலும் தேவனுக்கு, அவமானப்படுத்தினாலும் தேவனுக்கு, சிறைச்சாலையில போட்டாலும் தேவனுக்கு சோத்திரம் சொல்லணும். நானே எல்லாவற்றையும் செய்கிறது யாருக்கு தெரியும்? என்னோட குழியில இயேசு இருக்கிறாரு. என்னை விற்கும் போது இயேசு பக்கத்தில் இருக்கிறாரு. என்னை அவமானப்படுத்தும் போது இயேசு பக்கத்தில் இருக்கிறாரு. சிறைச்சாலையில போட்டாங்க, சிறைச்சாலையில என் கூட இயேசு இருக்கிறாரு, இயேசு இருக்கிறாரு. இப்போ இயேசு எங்க கொண்டு வராரு? காத்திருக்கணும். ஒரு காரியம் உன் விசுவாசமும் ஜபமும் ஆவிக்குரிய வாழ்க்கையும் ஒழுக்கமா ஒழுங்கா இருக்குன்னு சொன்னா, அப்படிப்பட்ட உனக்கு ஒரு காரியம் தாமதிக்குன்னு சொன்னா அது தாமதம் கிடையாது, தரமான ஒன்றை தேவன் உங்களுக்கு ஆயத்தப்படுத்துகிறார் என்று அர்த்தம். அர்த்தம்.